Seithimalar Bakthi நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இனிமேல் இந்த சேனல்ல நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமான எண்கணித பதிவுகள் வரப்போகுது. இதை பார்த்து நீங்கள் வந்து பலன் பெறலாம். முக்கியமாக நம்ம Seithimalar Bakthi channel நேயர்களுக்காகவே நான் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி நான் ஒன்று தரேன். யாருக்கெல்லாம் அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்கள் பெயர் பொருந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக பதிவு பண்ணி அனுப்புறேன். அது பொருந்தலை அப்படின்னு சொன்னா நீங்க மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்க போய்க்கலாம். ஆனா அந்த தகவல் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணி அனுப்புறேன். இது முழுக்க முழுக்க எண்ணியல் பதிவாக நான் பதிவு பண்ணி அனுப்ப போறேன். இதுல யாருக்காச்சும் வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா அல்லது ஏன் எனக்கு நஷ்டம் ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வியாபார பெயரையுமே நீங்க எனக்கு அனுப்பலாம். அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்கனவே நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பெயரை அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டா நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா பேரையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. ஸோ இது எல்லாத்தையும் மறந்துடாம நம்ம Seithimalar Bakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பும் போது உங்களுக்கான இலவச பொது பலன்களாக நான் வந்து முக்கியமா உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் மட்டும் நான் உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். இப்ப பதிவுக்குள்ளார போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து நடந்துகிட்டு இருக்கு, நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுல இருந்தே அதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி எல்லாம் வந்து ஒரு சீரீஸாக இந்த பதிவுகள்ல வரப்போகுது. அடுத்தடுத்து பார்த்து பலன் பெறுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிறைய விஷயங்கள், உலக மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இப்ப எல்லா பக்கமும் தெரிக்க விடக்கூடிய செய்தியாக மாறிடுச்சு. எல்லா யூடியூப் சேனல்லையும் அது வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல ரொம்ப முக்கியமான குறிப்புகளை எடுத்துட்டு நம்ம நேயர்களுக்காக இதுல நான் சொல்றதா இருக்கேன். ஆஹ் இதுல வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களும் அடங்கும், என்னுடைய கணிப்புகளும் இதுல வந்து சேர்ந்து வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியின் ஆதிக்கத்துல பிறக்குது. Two plus zero plus two plus four இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா எட்டு வரும். எட்டுங்கிறது சனி கிரகத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாகவே வந்து சனி கிரகம் அப்படிங்கிறது எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு. அதனாலதான் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கூட வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி எல்லாம் வந்து எல்லாரும் கலங்குறாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அதுல குறிப்பாக நெகட்டிவாக சொல்வதற்கு தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் முன்பு சொல்லி சென்ற தீர்க்கதரிசிகளும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பாபா வாங்கா அவர்கள் ஆஹ் இந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பெரிய அளவுக்கு தீயினால் பேரழிவுகள் நிகழும் அப்படிங்கிறத சொல்லி வச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மிதமிஞ்சி வளர்ந்து அது மனித குலத்துக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சைபர் கிரைம்ஸ் பெருசாக இருக்குங்கிறத அந்த காலத்திலேயே அவங்க பாபா வாங்க அவர்கள் சொல்லி வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது ஒரு பாறைக்கு இடுக்குல ஒரு சின்ன ஒரு செடி வந்து வளர்ந்து வர மாதிரி ஒரு நம்பிக்கை துளிர் விடக்கூடிய ஒரே ஒரு செய்தி அவங்க சொல்லிட்டு போனது என்னன்னா, பாபா வாங்க அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு காலகட்டத்துல தான் உங்களுக்கு கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்லியிருக்காங்க. அதே போல ரஷ்யா அதிபருக்கு கண்டிப்பாக உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும், ஆஹ் மரணம் கூட சம்பவிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவங்க பாபா வாங்க அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே வந்து உங்களுக்கு நம்மளுடைய நாட்டை சேர்ந்த சித்தர் பெருமகான்களும் நிறைய விஷயங்கள் சொல்லி சேர்ந்திருக்கா சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பிரம்மேந்திரர் அப்படிங்கிற ஆஹ் ஒரு சித்தர் இருந்தாரு. ஆந்திர பிரதேசத்தை அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு சித்தர். அவர் வாழ்ந்த காலத்துல அவர் சொல்லிட்டு போன, எழுதி வச்சுட்டு போன குறிப்புகள், ஓலைச்சுவடி குறிப்புகள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்கிறத குறிப்பிடாம எப்போ ஒரு காலகட்டத்துல ஒரு பெண் ஆஹ் ஏழு குழந்தைகளை சுகப்பிரசவமாக பிரசவிக்கிறாளோ அது நிகழும் பொழுது அதிலிருந்து ஒரு ஐந்து வருட காலகட்டத்துல பெண்களின் கை ஓங்குங்கிறத அவர் சொல்லி சென்றிருக்காரு. இது ஆனா உண்மையிலேயே நிகழ்ந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது மாதிரியான ஒரு நிகழ்வு ஈரான் தேசத்துல நிகழ்ந்துச்சு. ஒரு உண்மையிலேயே ஒரு பெண் வந்து ஏழு குழந்தைகளை சுபப்பிரசவமாக ஈண்டெடுத்தாங்க. இப்ப கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெண்களின் நிலை முன்னை விட பெரிய அளவுக்கு கை ஓங்கும், அவங்களோட கை ஓங்கும்ங்கிறத சொல்லியிருந்தது. நம்ம நிகழ்காலத்துல அது எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் நடக்குது. அமெரிக்க தேர்தல் வருது இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஜனாதிபதி ஆகுவதற்கான வாய்ப்புகளை வந்து இப்ப அந்த தேர்தல்ல பெண்களை நிற்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கு. அது நடந்துச்சுன்னா முதல் பெண் அதிபர் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஒரு வல்லரசு நாட்டின் முதல் பெண் அதிபர் அப்படிங்கிறது பெண்களுக்கு ஒரு பெருமை படக்கூடிய விஷயமாக அது அமையும். அதே போல குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, இது என்னுடைய கணிப்புகளாக நான் சொல்றேன், நிறைய பேர் சொல்ல முடியாத அளவிற்கான நோய்கள், நுண்ணுயிர் கிருமிகள் இது எல்லாமே வந்து வளரும். நிறைய நோய்களுக்கு அவங்களால வந்து காரணமே கண்டுபிடிக்க முடியாது. புதுசு புதுசா ஒரு விஷயம் தோன்றிய வண்ணம் இருக்கும். அதுக்கான தடுப்பூசிகளும் வந்து இருக்காது.
வயது குறைந்தவர்கள் மிக எளிதாக அதற்கு அஃபெக்ட் ஆவாங்க. வயதானவர்கள் அவங்கெல்லாம் வந்து தப்பிப்பாங்க. வயது இளையவர்கள் வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமாக நிகழப்போகுதுன்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம யாருமே எதிர்பார்க்காத, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாங்க திடீர்னு தவறிட்டாரு அப்படின்னு நம்ம நம்ம ரொம்ப வியந்து துக்கத்தோட பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பிரபலங்களின் மரணங்கள் அப்படிங்கிறது நிகழும். ரொம்ப வந்து ஒரு திடகாத்திரமா தான் இருந்திருப்பாங்க, அல்லது குறிப்பிட்டு சொல்லப்படும்படியாக எந்தவித நோயும் அவங்களுக்கு தாக்கியிருக்காது. நல்லா இருந்த மனிதர் திடீர்னு தவறக்கூடிய சம்பவங்கள்ங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப அதிகமாகவே நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பார்த்த வெள்ள அபாயங்கள் எல்லாமே வந்து ஒரு டீசர் தான். இப்பதான் வந்து மெயின் பிக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கவே போகுது. இது எதுவுமே நம்ம நேயர்கள் வந்து அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல. ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை பத்தி நம்ம முன்கூட்டியே தெரிந்து வைத்துக் கொள்ளும் பொழுது அதற்கு தகுந்த சில நடவடிக்கைகளை நம்ம எடுத்து வைப்போம். இப்போ மழை வெள்ளை மழை வெள்ளம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப எளிதாக மனிதர்களை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு நாள் பெய்கிற மழை அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தையே புரட்டி போட்டுருது. ஸோ இதெல்லாம் வந்து முன்கூட்டியே நீங்க திட்டமிட்டு வைத்துக் கொள்ளும் பொழுது அது மாதிரி சந்தர்ப்பத்துல என்ன செய்யலாங்கிறதுக்கான ஒரு பிளான் உங்களுக்கு இருக்கும் பொழுது அதில் அதனுடைய பாதிப்புகளிலிருந்து பெரிய அளவுக்கு நீங்க தப்பலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை காட்டிலும் அது போன்ற பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கவே போகுது. குறிப்பாக நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப இயல்பான அன்போட பழகி வச்சிருந்தாலே நமக்கு ஒரு ஆபத்து காலத்தில் நம்ம ஒதுங்கிறதுக்கோ தங்கறதுக்கோ நமக்கு ஒரு ஒரு நண்பனோ ஒரு ஒரு தூரத்து உறவினர்களோ அவங்க கண்டிப்பா அவங்களுடைய ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல நீங்க எல்லாருமே எந்தவித ஈகோவும் இல்லாம கோபதாபங்களை குறைத்து கொண்டு மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய வகையில இப்ப இந்த மிக்ஜாங் புயல்ல கூட பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அவங்க தொழுகை பண்ணக்கூடிய அந்த ஒரு பள்ளிவாசல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்ததோட இல்லாம சாப்பாடும் செஞ்சு போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒற்றுமை தேவைப்படுது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமாக இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றத்தினாலும் மனிதத்தை வெல்ல முடியாது, மனித நேயத்தை வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு மனித நேயம் வந்து வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பத்தி வரக்கூடிய பதிவுகளையும் பார்ப்போம்.